ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ சமாதானம் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. எஸ்றாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். முந்தின ஆலயத்தை கண்டிருந்த முதிர் வயதான ஆசாரியரிலும் லேவியரிலும் பிதாக்கள் வம்சங்களின் தலைவரிலும் அநேகர் இந்த ஆலயத்துக்கு தங்கள் கண்களுக்கு முன்பாக அஸ்திபாரம் போடப்படுகிறதை கண்டபோது மகா சத்தமிட்டு அழுதார்கள். வேறே அநேகம் பேரோ கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். சிறையிருப்பிலிருந்து மீண்ட ஜனங்கள் மீண்டும் தேவாலயத்தை கட்டும்படி தீவிரிக்கிறார்கள். ஆண்டவருடைய கிருபையினாலே தேவாலயத்தை கட்ட மீண்டும் செருபாபேல், பிரதான ஆசாரியனாகிய யோசுவா இவர்கள் நாட்களிலே அஸ்திபாரம் போடப்படுகிறது. அப்படி ஆலயம் கட்ட அஸ்திபாரம் போடப்படுவதை கண்டு ஜனங்கள் ஒரு கூட்டத்தார் என்ன செய்தார்கள் என்றால் ஆர்ப்பரித்தார்கள். சந்தோஷம் தாங்க முடியாமல், மகிழ்ச்சி தாங்க முடியாமல் அந்த நாளை குறித்து, அந்த நாளில் தேவன் செய்ததை நினைத்து மிகவும் ஆர்ப்பரித்தார்கள். ஆனால் இன்னொரு கூட்டத்தார் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த நாளில் நடந்த காரியங்களை குறித்து ஆர்ப்பரிப்பதோடு நிறுத்திவிடாமல் முந்தின நாட்களை நினைத்து, பூர்வ நாட்களை நினைத்து அவர்கள் ஆர்ப்பரிப்பதோடு கூட என்னவும் செய்தார்கள் தெரியுமா? கண்ணீரோடு தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். இந்த நாளிலே தியானத்திற்காக இதை தான் உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். எப்பொழுதுமே நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்க வேண்டும். இன்று நாம் பெற்றுக்கொள்ளுகிற நன்மைகள், இன்று தேவன் நம்மை வைத்திருக்கிற நிலைமைகள். ஆமென். எங்கிருந்து தேவன் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார், எங்கே இருந்து கொண்டு வந்திருக்கிறார்? இங்கே பாருங்கள், பூர்வ நாட்களை நினைக்காதவர்கள் அல்லது தெரியாதவர்கள், அடுத்த தலைமுறையினர், அப்பொழுது காணப்பட்ட அந்த ஒரு மகிழ்ச்சியான சூழலை மாத்திரம் எண்ணி அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். ஆனால் அவர்களுடைய பிதாக்கள் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய சிறையிருப்பின் நாட்களிலிருந்து கர்த்தர் கொண்டு வந்தது, ஆரம்ப நாட்களிலிருந்து எங்கிருந்து கர்த்தர் கொண்டு வந்தார், இப்படி ஒரு நிலையை இனி காண்போமா என்று ஏங்கின நாட்கள் உண்டு. அதையெல்லாம் கடந்து வர பண்ணி தேவன் இப்படி ஒரு மகிழ்ச்சி நாளை காண செய்தாரே என்று சொல்லி ஆர்ப்பரிப்பதோடு நிறுத்திவிடாமல் கண்ணீரோடு தேவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். கடந்து வந்த பாதையை யார் நினைத்து பார்க்கிறார்களோ, கடந்து வந்த பாதையை யார் திரும்பி பார்க்கிறார்களோ, அவர்கள் வாயில் துதி இருக்கும், கண்களில் கண்ணீர் இருக்கும். இந்த கண்ணீர் என்பது வேதனையின் கண்ணீர் அல்ல. இந்த கண்ணீர் என்பது காணிக்கையின் கண்ணீர், மகிழ்ச்சியின் கண்ணீர். ஆண்டவர் பீடத்துல கண்ணீரை காணிக்கையாய் ஊற்றுவது. ஆண்டவரே, எங்கிருந்த என்னை இப்படி கொண்டு வந்தீரே ஆண்டவரே. ஆமென். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுதே உங்கள் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்கள். ஆமேன். எத்தனை இரவுகள் இனி ஒரு பொழுதை காண்போமா என்று கதறின எத்தனை இரவுகள் உண்டு, பயந்த எத்தனை நாட்கள் உண்டு. அதையெல்லாம் கடந்து வர பண்ணியிருக்கிறாரே. ஆமேன். தீயையும் தண்ணீரையும் கடந்து வர பண்ணினவர் உங்களை செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டார், கொண்டு வந்து விடுவார். ஆர்ப்பரியுங்கள், கண்ணீரோடு தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். தேவன் நல்லவராயிருந்து இதுவரை நடத்தினார், இனியும் நடத்துவார். ஆரம்பத்தை மறவாதிருங்கள், கடந்து வந்த பாதையை மறவாதிருங்கள். தாவீது அதை தான் தேவ சமூகத்திலே சொன்னார், நான் எம்மாத்திரம், என்னை இதுவரை நடத்தி கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம். வெறும் துதியோடு மாத்திரம் அல்ல, கண்ணீரோடு தேவனுக்கு நன்றி செலுத்தவும் நாம் பழக வேண்டும். இந்த அனுபவம் நமக்குள்ளே காணப்படுமானால் ஆமேன், நம்மில் தாழ்மை வெளிப்படும், தாழ்மை ஓங்கும். ஆரம்பத்தை யார் மறக்கிறார்களோ அவர்கள் தாழ்ந்திருப்பதை, ஆமென், அல்லது அவர்களில் தாழ்மை வெளிப்படுவது குறைய ஆரம்பிக்கும். ஆமேன். எனவே கடந்து வந்த பூர்வ நாட்களை நினைத்து பார்ப்போம், ஆரம்பத்தை நினைத்து பார்ப்போம். கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீ தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை உணர்த்தின உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை, நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைக்கு நன்றி செலுத்துவதோடு நிறுத்தி விடாமல், அப்பா, நீர் அழைத்து வந்த பாதை, கடந்து வந்த பாதையில கர்த்தர் எவ்வளவு நல்லவராக இருந்து நடத்தி எல்லா தீங்குக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி சிறையிருப்பிலிருந்து விடுவித்து நீர் எங்களை அற்புதமாய் காத்த உம்முடைய தயவை எண்ணி கண்ணீரோடு உமக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு கிருபை தருவீராக. தகப்பனே, இதை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. கடந்து வந்த பாதைகளை எண்ணி நன்றி செலுத்தும் அந்த உணர்வுள்ள இருதயத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.